இன்று இந்தியாவின் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்தநாள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அம்பேத்கர் அவர்கள் சொன்னார் ஒரு வாட்டி, நான் ஒரு மனிதனின் மதிப்பை அவர் சாதியால் அல்ல அவர் செயல்களால் அளவிடுகிறேன்னு சொன்னார். என்ன காரணம்? ஒரு மனுஷனோட மதிப்பை அவனுடைய நடவடிக்கைகளால நம்ம எடை போடணும்னு சொன்னார். அது மட்டுமல்ல, அவர் முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய ஒரு அரும்பெரும் கருத்து என்னன்னா, கல்வி என்பது புலியின் பாலை போன்றது, அதை பருகுவதுதான் கர்ஜிக்க முடியும்னு சொல்லி கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படின்ற மேம்பாட்டுக்காக அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாம் நம்ம சொல்லியிருக்கார். ஆகையால தான் சுதந்திரமாக மனம் மட்டுமே உண்மையான சுதந்திரத்தை அடைய முடியும்னு அவருக்கு சொல்லியிருக்கக்கூடிய பொன்மொழிகள். அதற்கேற்ப இந்த திராவிட மாடல் ஆட்சி மக்களுக்கு நலத்திட்டங்கள் எல்லாம் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய நல்ல ஆட்சி இது. தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். எந்த நாள் கிடைக்கும், எப்படி மக்களுக்கு திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கலாம் என்பதை அறுதியிட்டு மக்களுக்கு இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு இருக்கார். ஆகையால அப்படிப்பட்ட தளபதி அவர்களுடைய முயற்சி கண்டிப்பாக மக்களை சென்றடையக்கூடிய இந்த முயற்சி மக்கள் அவர்கள் ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அம்பேத்கரை புகழை பாடக்கூடிய அந்த நேரத்தில் தலைவர் கலைஞர் அவர்களையும் தளபதி அவர்களின் செயல்திறனையும் நாம் பாராட்ட வேண்டும் என்று கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருமதிப்புக்கு.